ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் அக்டோபர் 3, 2024, இன்று வியாழன். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1, வேதங்கள் டேஸ். இதுதான் முதல் கேள்வி. வேதங்கள் டேஸ், வேதங்கள் 4, 4 வேதம் இருக்கின்றது. 4 1 மேலிருந்து கீழ் 4 ஆரம்பிக்குது. நாயகி ஆண்பால், நாயகிக்கு ஆண்பால் நாயகன் தான், நாயகன் போட்டுடலாம். நாயகன். 3 இடமிருந்து வலம் கேல ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். திகில் திரைப்படம் ஒன்று, அதே டேஸ், அதே கண்கள், பழைய படம்ல இது. இது ரவிச்சந்திரன் அவர்கள் நடித்ததுன்னு நினைக்கிறேன். எப்பவுமோ ஏதோ ஒரு பழைய சேனலில் அப்படியே ப்ரௌஸ் பண்ணும்போது பார்த்த மாதிரி ஞாபகம். சரி, 6 கீழே இருந்து மேல் எண்ணில் முடியுது. 6 ஆணுக்கு டேஸ் இங்கு நிகரென்று கூரடி தங்கம். ஆணுக்கு பெண் இங்கு நிகரென்று கூரடி தங்கம். பெண் போட்டுடலாம். இங்கே பெண் அப்படின்னு இருக்குது. இது என்ன பெண் அப்படின்னு பார்க்கலாம். 6 வலம் இருந்த இடம் பேனா ஆங்கிலத்தில், பேனா ஆங்கிலத்தில் பெண். சரி, இது பார்த்துடலாம். ககு அப்படின்னு இருக்குது. 4 கீழ் இருந்து மேல் என்னென்னு பார்க்கலாம். 4 கீழ் இருந்து மேல் சமையலில் தாளிக்க உதவுவது இது, சிறுத்தாலும் காரம் குறையாதாம், கடுகு தான். 7 கீழ் இருந்து மேல் எள்ள முடியுது. கொடுக்கில் விஷம் உள்ளது. கொடுக்கில் விஷம் இருக்கிறது தேள் தான். 7 இடமிருந்து வலம் தேன் ஆரம்பிக்குது. ரதம், ரதத்திற்கு இன்னொரு வார்த்தை தேர். 8 கீழ் இருந்து மேல் ஏறல முடியுது. பெரிய பாலைவனமாக சொல்லப்படுவது, பெரிய பாலைவனமாக சொல்கிறது என்னது? எரில முடியுது. தார் பாலைவனம் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். சரி, தார் வந்து இந்தியாவில் பாலைவனம், பெரிய பாலைவனம் அதுதான். உலகத்திலேயே அது பெருசு இல்லை. எது உலகத்திலேயே மிகப்பெரிய பாலைவனம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க, பார்க்கலாம் யார் சரியாக போடுறீங்கன்ட்டு. 8 இடமிருந்து வலம் தான் ஆரம்பிக்குது. 8 இடமிருந்து வலமே கொடுக்கல. 9 வலம் இருந்த இடம். 9 முஸ்லீம் பெண்கள் அணிந்து கொள்வது, இது வந்து ஃபர்தா, ஃபர்தா. 13 கீழ் இருந்து மேல் ப இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். அபாயம், அபாயத்திற்கு இன்னொரு வார்த்தை ப இருக்குது. ஆபத்து போட்டுடலாமா? ஆபத்து. 5 இடமிருந்து வலம் தூ இருக்குது நடுவில். டேஸ் அரசாலும் மீனாட்சி, மதுரையை அரசாலும் மீனாட்சி. இங்கே மதுரை அப்படின்னு போடணும்.
மதுரை. அதான் அவங்க எதிர்பார்க்கிற விடை. 13 ஆன்னு ஆரம்பிக்குது. என்னன்னு பார்க்கலாம். நண்பனை டேஸ் தழுவி கொண்டான். நண்பனை ஆறத் தழுவி கொண்டான். 15 கீழிருந்து மேல் இத்து இருக்குது. சோலைவனம் டேஸ் குலுங்கியது. சோலைவனம் என்ன குலுங்கும்? பூத்து குலுங்கியது. 10 வலம் இருந்த இடம் தூள முடியுது. இது மிரண்டால் காடு கொள்ளாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது. 10 கீழிருந்து மேல் சாண ஆரம்பிக்குது. வேத நெறி, வேத நெறிகள். இது என்ன சொல்லலாம்? வேதத்தில் கூறப்பட்டிருக்கின்ற நெறிகள் தான் நம்முடைய சாஸ்திரம் சொல்லாமா? சாஸ்திரம். சரி, 2 இடமிருந்து வலம் இம்ல முடியுது. காமாட்சி எழுந்தருளியுள்ள ஊர். காமாட்சி மதுரை மீனாட்சி பற்றி கேட்டாச்சு. அடுத்து காஞ்சி காமாட்சி பற்றியும் கேட்டாங்க. காஞ்சிபுரம் போட்டுடலாம். காஞ்சிபுரம். 2 மேலிருந்து கீழ் கால் ஆரம்பிக்குது. தடித்த துணி. தடித்த துணி வந்து காடா துணி சொல்லுவாங்கள்ல, தடிமனான துணி, காடா துணி. 15 இடமிருந்து வலம் பூண ஆரம்பிக்குது. கோதுமை மாவில் தயாரிக்கப்படும் ஒரு சிற்றுண்டி வடக்கே உள்ள புனித தலமும் கூட. இது வந்து பூரி. 22 கீழிருந்து மேல் ரீல முடியுது. தலைவலி தைலத்திற்கு பிரசித்தமான கோடை மலை வாசஸ்தலம் நீலகிரி தைலம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதான் சொல்ல வராங்க. நீலகிரி. நீங்கள் நிறைய கேள்விகள் ரிப்பீட் ஆன மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது. உண்மைதானா அது? ஒரு தேஜாவு எஃபெக்ட். ஏற்கனவே இந்த கேள்விகள்லாம் போட்ட மாதிரியே ஒரு எஃபெக்ட் இருக்குது. உங்களுக்கும் அப்படி தான் தோணுதான்ட்டு கொஞ்சம் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. நிறைய கேள்விகள் ஏற்கனவே கேட்டிருக்காங்க தினமலரில் அப்படின்னு எனக்கு தோணுது. சரி, அப்படியே இங்கே வரலாம். 19 இடமிருந்து வலம். மேடையில் நடிக்கப்படுவது கடைசி எழுத்து இல்லை. மேடையில் நடிக்கப்படுவது நாடகம்தான். கடைசி எழுத்து இல்லையா? இம் அதையும் போட்டுடலாம். 19 கீழிருந்து மேல் நான் ஆரம்பிக்குது. ஊதா நிறத்தில் இருக்கும் பழம். ஊதா நிறத்தில் இருக்கும் பழம் வந்து நாவல் பழம். 16 வலம் இருந்த இடம் இல்ல முடியுது. கடினமான கேள்விக்கு இது எழுதுவது சிரமம், பதில் எழுதுவது சிரமம். இப்படி ஈஸியாக கேட்டு வச்சுட்டு கடினமான கேள்விங்கிறாங்க. கபன்னு இருக்குது. 20 கீழிருந்து மேல் அது என்ன கபசுர குடிநீர்னு பார்க்கலாம். 20 கீழிருந்து மேல் கேட்டதை கொடுக்கும் தேவலோக மரம். இது கற்பக விருட்சம். கற்பகம் போட்டுடலாம்.
சரி, 12 மேலிருந்து கீழ் தீல முடியுது. சில இடங்களில் டேசிங் கொடுத்தால் வேலை நடக்கும், அதிக கவனிப்பு. இது லஞ்சம் கொடுத்தால் அதுதான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். தீ இங்குன்னு வருது. சில இடங்களில் இங்கே தீ இருக்குது, இங்கே கொடுத்துருக்காங்க. திங்க் கொடுத்தால் வேலை நடக்கும். என்ன திங்க் கொடுத்தால் வேலை நடக்கும்? சம்திங் கொடுத்தால் வேலை நடக்கும் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். ச இம் தீ இங், இது சேவான் மட்டும் பார்த்துடலாம். 11 இடமிருந்து வலம். வாசனை மனம், வாசனை மனம், இதுவும் போன வாரம் கேட்டது அதே கேள்வி தான்ப்பா. வாசம், வாசம், இது வந்து 12 மேலிருந்து கீழ் சம்திங் கொடுத்தால் வேலை நடக்கும். 14 வலம் இருந்த இடம் கம்முன்னு இருக்குது. எதிரெதிர் பக்கங்கள் சமமான வடிவம், சமமான வடிவம் கம்முன்னு முடியுது. எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருந்துச்சுன்னா அது செவ்வகம் இல்லை, செவ்வகம். 14 மேலிருந்து கீழ் கேட்க உதவும் உறுப்பு, கேட்க உதவும் உறுப்பு செயல ஆரம்பிக்குது செவி. 17 இடமிருந்து வலம் வீல ஆரம்பிக்குது. விதை, விதைக்கு இன்னொரு வார்த்தை வித்து. 21 கீழிருந்து மேல், இது என்னென்னு பார்க்கலாம். தூள முடியுது. பெண்கள் நெற்றியில் இட்டுக்கொள்ளும் கருநிற பொட்டு வகை. பெண்கள் நெற்றியில் இட்டுக்கொள்ளும் கருநிற பொட்டு. ஏய் சாந்த பொட்டு, ஒரு சந்தன பொட்டு இருக்கு, வச்சுக்க வச்சுக்க வாமா, பூ முடிச்சி ஒரு சிலையை கட்டு. இது வந்து தேவர் மகன் பாடல்ல, கரெக்டு. சாந்து போட்டு தான் அது. 21 வலம் இருந்த இடம் சால ஆரம்பிக்குது. 21 விருந்தில் பரிமாறப்படுவது நடிகர் ஜெமினி கணேசனின் பட்டப்பெயர். விருந்தில் பரிமாறுவாங்களாம்ப்பா, மற்ற இடத்துலலாம் பரிமாற மாட்டாங்க. இது நடிகர் ஜெமினி கணேசனின் பட்டப்பெயர். ஜெமினி கணேசன் அவரோட பட்டப்பெயர் வந்து சாம்பார். ஏன் அப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியலப்பா, யாராவது பெரியவங்க தெரிஞ்சால் சொல்லுங்கள். சாம்பார்னு ஒரு பட்டப்பேர் வந்துருக்குது, ஏன்னு தெரியல. ஆனால் விருந்தில் பரிமாறப்படுவது, அது விருந்தில் மட்டும்தான் சாம்பார் போடுற மாதிரி, மற்ற நேரத்தில் எல்லாம் கஞ்சி கூழு கட்டிச்சிட்டு எல்லாருமே கஷ்டப்படுற மாதிரியே போட்டிருக்காங்களே. எங்கள் வீட்டிலலாம் சாம்பார் செய்ய மாட்டாங்களே? எல்லாரும் வீட்டிலேருந்து சாம்பார் செய்வாங்க. சொல்லியிருக்குது விருந்தில் பரிமாறப்படுவது. இப்போல்லாம் விருந்தில் சாம்பார்லாம் பரிமாறது இல்லைங்க. எல்லாம் வந்து பிசிபெல்லாபாத் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா பிரியாணி தான் போடுறாங்க. ஜெமினி கணேசனின் பட்டப்பெயர் சாம்பார். சரி, 18 மேலே இருந்து கீழ் இருளில் முடியுது. யுத்தம், யுத்தம் வந்து என்ன போடலாம்? போர். 18 வலம் இருந்த இடம் இருள முடியுது. போ இர், அது என்னன்னு பார்க்கலாம். வலம் இருந்த இடம் 18. டேஸ் பாடடி பெண்ணை கலைந்துள்ளது. துதி வேறு சொல். ஓகே, போற்றி பாடடி பெண்ணே அப்படின்னு வரும்ல, அதுவும் தேவர் மகன் பாட்டு தான். போயிற்றி, நீங்கள் ரெண்டு இது அது சம்மந்தமாகவே கேட்ட மாதிரி இருக்குல்ல, போற்றி. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு நினைக்கிறேன். எஸ், நிரப்பியாச்சு.
இன்றைக்கி தினத்தந்தி போடுறதுக்கும் கொஞ்சோண்டு டைம் இருக்குது. முடிஞ்சால் வேகமாக அதையும் போட்டுற. தினத்தந்தியில் வந்திருக்கின்ற குறுக்கு எழுத்து புதிர் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதுவும் ரிலீஸ் பண்ணிடுறேன். அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அதையும் பார்க்கலாம் நீங்கள். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம், பபாய்.